வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஆரணிஅத்திக்குளம்ஸ்ரீ வீர வாராகி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் ஆரணிஅத்திக்குளம் பகுதியில் ஸ்ரீ வீர வாராகி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஸ்ரீ வீர வாராகி அம்மன் சமேத உன்மத்த பைரவர் சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதை முன்னிட்டு இன்று காலை பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் கோ பூஜை, சூரிய பூஜை, சுமங்கலி பூஜை, கங்கா பூஜை உள்ளிட்டவை நடைபெற்றது. மதியம் திருக்கோவில் வளாகத்தில் அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி எதிரே உள்ள மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோவிலில் இருந்து பூ, பழம், தேங்காய், மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்கள் மங்கள வாத்தியம் முழங்க ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் மங்கள வாத்தியம் முழங்க ஸ்ரீ வீர வாராகி அம்மன் சமேத உன்மத்த பைரவ சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் திருக்கோவில் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இதன் பின்னர் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கும் திருமணம் வரம் வேண்டிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாலை அணிவித்து கப்பணம் கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வீர வாராகி அம்மன் சமேத உன்மத்த பைரவர் சுவாமி மங்கள வாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வாராகி ஜி குமாரி தலைமையில் ஸ்ரீ வீர வாராகி அம்மன் பக்தர்களும் பொதுமக்களும் விழா குழுவினர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஜெய ஜெயவாராகி, ஜெய ஜெயவாராகி.